நீங்க கொடுத்து ஏமாந்தாலும் 2 பேரும் பிடிக்கும் போயிடும். அவன் அவனை கேட்க, அவன் அவனை கேட்க, கடைசி எங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஹயாத்து போயிடும். வழங்குதா? 5000 பேர் எப்படி கலந்து வர்றது? நீ தானடா சொன்ன, நானா சொன்னேன், எனக்கு இவன் தானே சொன்னான், நீ என்னடா, நான் அவன் தானே சொன்னான், அவன் மதுரையில் இருக்க அவன்கிட்ட போய் கேளு, இவன் நாகூர்ல இருக்க போய் கேளுன்னு போய்கிட்டு இருந்தா எங்க வேறு கண்டுபிடிக்கணுமா? இந்த பிராடுக்காரங்க என்ன செய்யறாங்க? இப்படியான வகையில இதுல என்ன நடக்கும் தெரியுமா? இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது இப்படியே ஒரு அளவுக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு அளவு கொஞ்சம் ரொம்ப ரூபாயை கொடுத்தவன் பேராசைப்பட்டு அவன் ஒருத்தனை என்ன செய்வான், 3 லட்சத்தையும் கொடுத்துவிட்டு 6 பேருடைய பணத்தையும் போட்டு கொடுத்துட்டு மாட்டிக்கிற போது ஒருத்தன் கம்ப்ளைண்ட் பண்ணி இழுக்கும் போது அப்படி சரசரசன்னு ஒன்று மணி புஷ்ஷுன்னு போயிடலாம். பார்த்தா 70 கிலோ தங்கம் எடுக்கிறாங்க. தங்க காசு மட்டும் எவ்வளவு எடுக்கிறாங்க? இந்த தங்க காசு மல்டி லெவல் வந்துச்சு, அதுல பேராசையை பயன்படுத்திட்டாங்க. அது உள்ள போய் நுழைஞ்சு சோதனை பண்றாங்க ஒரு நிறுவனத்துல. இது ஹாங்காங்ல தலைமையமாக கொண்டு இந்த தங்க காசு மோசடி நடந்துச்சு. தங்க காசு இந்த மல்டி லெவலா நடக்குது. தங்க காசு மோசடி எப்படி நடக்கிறது? மல்டி லெவல் மார்க்கெட்டிங்ல இந்த சங்கிலி தொடர். சங்கிலி தொடர் என்ன அர்த்தம்? இவனோட அவனை கோர்த்து, அவனோட அவனை கோர்த்து, அவனோட அவனை கோர்த்து, அவனோட இப்படி பண்ணிக்கிட்டே போகணும். சங்கிலிக்கு முடிவு கண்டுபிடிக்கலுமா? அந்த மாதிரி போயிடும். இவனுக்கு அவனுக்கு சம்பந்தம் இருக்காது. இந்த எண்டில் உள்ள சங்கிலிக்கு அந்த கடைசியில் உள்ள சங்கிலிக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமா? நேரே வரவே இயலாது. எப்படி வரணும்? அவன்கிட்ட வந்து அவன்கிட்ட வந்து அவன்கிட்ட வந்து அவன்கிட்ட வந்து, அதான் சங்கிலிங்கிறது. சங்கிலி தொடர்னு வர்ற காரணம் வழங்குதா எப்படி? இது ஒரு வகை. அதாவது மக்களுடைய பணத்தை கொள்ளடிக்கிறதுக்காக வேண்டிய அற்பமான பொருள்களை ஆசை காட்டி உங்களுக்கு கண்டிப்பா தருவான். என்ன தருவான்? 1 லட்சம் ரூபாய்க்கு தந்துருவான், 2 லட்சம் கூட தருவான். உங்களுக்கு 40,000 ரூபாய்க்கு 2 லட்சம் தந்தா அவன் வந்து 3 லட்சத்தை லாபம் சம்பாரிச்சு தர்றான். 6 பேரை சேர்த்து விட்டீங்கன்னா எவ்வளவுங்க கிடைக்கும் அவனுக்கு? 3 லட்ச ரூபாய் கிடைக்குது இல்லைங்க. நீங்க 6 பேர் சேர்ந்தவொடனே உங்களுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு தருவான். நீங்க இது லாபம்னு நினைக்கிறீங்க. இது எப்படி லாபமாகும்? என்ன பொருளை நீ வித்த லாபத்துக்கு வியாபாரம் என்ன வியாபாரம் இல்லை நடந்துச்சு? இதுல வியாபாரம் என்ன நடந்துச்சுன்னு நான் கேட்கிறேன். எந்த பொருள் விற்கப்பட்ட பொருள் எது? இதுல ஒரு பொருள் விற்கப்படல. என்னத்தை நீ வாங்கின? ஒண்ணு வாங்கப்படவே இல்லை. இது கிஃப்ட். முதல்ல தந்த 10 கிராம் தங்கம் என்னது? உனக்கு நான் தந்த அன்பளிப்பு, ஆரம்பத்தில் வலை பேசுறதுக்காக போடக்கூடிய ஒரு தீனி. அதுக்கப்புறம் 3 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா உனக்கு நான் தூக்கி தர்றேன். இந்த கம்பெனி நடத்தக்கூடிய நான் வந்து உனக்கு தர்றேன்னு. இது எதுக்காக உனக்கு தந்தேன்? ஒண்ணு வியாபாரமே நடக்கலங்க. எதுக்கு தந்தேன்? உன்னைய மாதிரி ஏமாறுற ஒரு 6 பேரை ஏமாளி ஆக்கி தந்த பிராடுக்கு கமிஷன். இது பேர் ஹலாலா? இது ஒரு முஸ்லீம் செய்யலாமா? அப்ப இது மாதிரி நம்ம முதல் ஏமாறுவது Islam த்துல பாவம்ல. நம்ம ஏமாறவும் கூடாது, நம்ம ஏமாத்தவும் கூடாது. இப்படி டோட்டலாகவே பிராடு பண்ணக்கூடிய வகையில இது ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு மல்டி லெவல். இந்த மாதிரி இது வந்து லட்சக்கணக்கில் போயிருந்த பாட்டு. லட்சக்கணக்கு எவ்வளவு அவனுக்கு குவியும் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு 6 பேருக்கு 1 லட்ச ரூபா தூக்குனாப்புல அவனுக்கு கிடைச்சா 2 ரூபா உனக்கு தந்துருன்னு வைங்க, 1 ரூபா அவனுக்கு லட்டு மாதிரி கிடைக்குது. ஒரு 6 பேருக்கு 1 லட்ச ரூபான்னு சொன்னா ஒரு வருஷத்துல 10,000 பேர் சேர்ந்தான்னு வைங்க, அவனுக்கு என்ன கிடைக்கும்?
என்ன கிடைக்கும்? ஆனா இதுல என்ன வியாபாரம் நடக்குன்னு பார்த்தா ஒரு வியாபாரம் நடக்கவே இல்லை. சும்மா சும்மா ரூபாயை கொடுத்துட்டு அவன் நம்ம என்ன செய்வான், கொடுத்தோன்னு உங்களுக்கு நிர்பந்தம் ஆயிடுது. இந்த 40 ரூபா கொடுத்து விட்டோம், எப்படியாவது மீட்டு ஆகணும் அப்படின்னு 4 பேரை சேர்த்து விட்டு நம்ம என்ன மேற்கொண்டு மீட்டிக்கிறோம். அந்த ஒரு வெறி தான். அந்த நம்ம ரூபா போச்சா இல்லையா, ஆசைப்பட்டு கட்டி விட்டோமா இல்லையா, 10,000 ரூபாய்க்கு அது தந்திருக்காங்க, 40 ரூபா போயிடக்கூடாத. 40 ரூபா போகாம இருக்கிறதுக்கு நீங்க என்ன செஞ்சு ஆகணும், 6 பேரை பிடிச்சா தான் போகாம இருக்கு. ஒரு வேளை நீங்கள் 6 பேர் பிடிக்கல, என் ரூபாயை திருப்பி தரான்னு கேட்டா இல்லைன்னு ஃபார்ம்ல இருக்கு. எப்படி இருக்கு? நீங்கள் 6 பேரை பிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் கட்டிய பணத்தை திருப்பி கேட்க இயலாதுன்னு வச்சு தான் உங்கள்ட்ட கையெழுத்து வாங்குவான். இப்ப என்ன ஆயிரம், நீங்க கஷ்டப்பட்டு எல்லாம் சுதாரிச்சுக்கிட்டான், 6 ஏமாளி மாட்டல, இப்ப ரூபா போயிடும். அதுக்காக நீங்க என்ன பண்ணுவீங்க, வேலை வெட்டி எல்லாம் விட்டுப்புட்டு நண்பனை மாட்டி விடுவீங்க, கூட பிறந்தவனை மாட்டி விடுவீங்க, உங்களை தப்பிச்சுக்கிறதுக்காக வேண்டி. எவனாவது ஏப்ப சாப்ப இருந்தானா அவனை என்ன செய்யறது, அவனை கொண்டா ஐஸ் வச்சு அவன் உங்கள்கிட்ட ஏமாத்தின விட கூடுதலா சொல்லி, இது ஒரு வகையான மல்டி லெவலுங்க. ஆனா இதுல என்ன வியாபாரம் ஒன்றும் நடக்காது. இது ஒரு வகை. இன்னொன்னு என்னன்னு கேட்டா வியாபாரம் நடக்கும். இன்னொன்னு என்ன செய்யும், வியாபாரம் நடக்கும், அவ்வளவு துப்பாக்கூரா இருக்கும். வியாபாரம் என்ன அர்த்தம்? உதாரணமா என்ன செய்வாங்கன்னு கேட்டா, நான் வந்து நான் தான் கம்பெனி நடத்துறேன்னு வைங்களேன், நான் உங்கள்ட்ட சொல்றது ஒரு பொருள் வந்திருக்கிறது, அரிய பொருள், இந்த மாதிரி ஒரு பொருள் கிடைக்காது, மூலிகை படுக்கை, சும்மா அதாவது ஒண்ணு டெக்னிக்கா சொல்றது, இது மூலிகை படுக்கை. என்னடா மூலிகை படுக்கை, இதுல படுத்தோம்னு சொன்னா உடம்புல இருக்கிற எந்த கேன்சர் உள்பட எடுத்துரும். இது வந்து ரொம்ப ஆராய்ச்சிக்கு பிறகு இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இந்த டேஸ் டேஸ் கம்பெனி இதை கண்டுபிடிச்சிருக்குது. இந்த கம்பெனி ஆரம்பி ஒரு கம்பெனி பேரை சொல்லுவாங்க, அதுக்கு வந்து நல்லா பவர் பாயிண்ட் எல்லாம் போட்டு ப்ராஜெக்ட்ல போட்டு காட்டுவாங்க. பவர் பாயிண்ட்ல கொண்டாந்து லேப்டாப் கொண்டாந்து வச்சுக்கிட்டு நீங்க பாருங்கன்னு அடிச்சு காட்டுவாங்களா, அந்த கட்டணம் அப்படி இப்படி பெரிய அதெல்லாம் காட்டுவாங்க. சில பேட்டி கொடுக்கறது, இதுல நான் சேர்ந்த பிறகு நான் அப்படி ஆகிவிட்டேன், எனக்கு ரொம்ப நோஞ்சானா இருந்தேன் அப்படின்லாம் பேட்டியில் அதெல்லாம் வர்றதில்ல. வணங்குதா? இந்த மூலிகை படுக்கை என்ன செய்யும் அவன் சொல்லுவான், இந்த கம்பெனி வந்து 500வது இடத்தில் இருந்தது 3 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு உலக கம்பெனில 5வது இடத்துல இருக்குமா. சும்மா அப்படி கம்பெனி இருக்காது. இவன் என்ன செய்வான், 5வது இடமா, 5வது கம்பெனி உலகத்தில் இருக்கிற எல்லா நிறுவனங்கள்லையும் இது 5வது இடத்துல இருக்குன்றான், இது 4வது இடத்துல இருக்கு, ஃபர்ஸ்ட் இடத்துக்கு நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், எங்க கம்பெனி தான் உலகத்துல சிறந்த கம்பெனின்னு சொல்லி இதுக்கு வந்து அந்த சில லெட்டர் பேர்லாம் வச்சிருப்பாங்க, எல்லாம் பவர் பாயிண்ட்ல காட்டுறதானே. அந்த மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்ல சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஒரு படுக்கை இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டது இல்ல, இந்த மாதிரி ஒரு மூலிகை படுக்கை வந்து இதுவரைக்கும் எந்த விஞ்ஞானியும் தயாரிச்சது இல்ல, இதுல என்னென்னலாம் அடங்கி இருக்குன்னு சொல்லிட்டு அது மாதிரி சிலலாம் காட்டுவாங்க, பவர் பாயிண்ட்லாம் காட்டுவாங்க. அது ஒரு நீங்கள் லேப் டெஸ்ட்ல கொடுத்தா ஒண்ணுமே இருக்காது அதுல. அந்த மாதிரி என்ன செய்வான், அது வயிற்று வலி போயிடும், தலைவலி போயிடும், மெலிஞ்சிருக்கிற ஆள் குண்டாயிரலாம், குண்டா இருக்கிற ஆள் மெலிஞ்சு போயிடலாம், கேன்சர் போயிடும், ஆண்மை இல்லாத ஆள் புள்ள இல்லாத புள்ள உண்டாக்கிறோம், இந்த மாதிரி இதுல எல்லாம் இதுல அடங்கி இருக்குன்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு பொருள்னு சொல்லி அதுக்கு பயங்கரமா பில்டப் கொடுத்து என்ன செய்வான், வாங்கணும்னு ஆர்வம் வந்துடும். இந்த மாதிரி இல்லாத எவனாச்சும் இருப்பானா?
பிள்ளைலாம் 4 பேர் கண்டிப்பா இருப்பான். அதுல மெல்லிசா இருக்கணும், என்னவோ திண்டு பார்த்தா கூட அவன் சதை போட மாட்டான், நம்மளும் போட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்குவான். அப்ப இந்த பொருளை மார்க்கெட் பண்றதுக்கு என்ன செய்யணும்? நான் போய் கடையில வச்சுக்கிட்டு மார்க்கெட் பண்ணா வாங்கிட்டு போய் ரிசல்ட் சரியில்லாட்டி வந்து பின்னி எடுத்துட்டு போயிருவாங்க. இந்த சாமான ஒரு கடை பிடிச்சி அதுக்கு பகடியெல்லாம் கொடுத்து இதை அடுக்கி வச்ச மூலிகை படுக்கைன்னு வியாபாரம் பண்ணேன்னு வைங்க, அப்ப யார்கிட்ட வாங்கணும்னு தெரிஞ்சு போயிருமா இல்ல விடுவான் அவன். அதுக்காக நான் என்ன பண்ணணும், மாட்டிக்கிறவும் கூடாது, எவன் விற்கிறான்னு தெரியக்கூடாது. நான் என்ன செய்வேன், இந்த மாதிரி ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல மீட்டிங் போடுவாங்க, இந்த மூலிகை படுக்கை சம்பந்தமான மீட்டிங் இருக்கிறது, நீங்க எல்லாம் வாங்கன்னு சொல்லி ஆட்கள் கூட்டிட்டு போயிருவாங்க. இந்த மாதிரி பயங்கரமான கூட்டமா இருக்குமா, அதுல இந்த பவர் பாயிண்ட் எல்லாம் போட்டு காட்டுறது. இதெல்லாம் போட்டு காட்டி என்ன செய்வோன்னே, இதுல நீங்க இந்த படுக்கையை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட மார்க்கெட் பண்ணுவதன் மூலமாக, உங்களுக்கு ஒன்று வாங்குவதன் மூலமாக நீங்களும் நல்ல நிலை அடைகிறீர்கள். இதை மக்கள்கிட்ட மார்க்கெட் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு படுக்கை விற்பனையாகும் பொழுதும் நீங்க விற்கிறதுக்கு இல்ல, நீங்க ஒருத்தனை நீங்க அதுக்கு எப்படி அதை சங்கிலி ஆக்குவான்னு கேட்டா, நீங்க ஒரு 25,000 ரூபாய் இதுக்கு விலை, எதுக்கு படுக்கைக்கு இந்த 25,000 ரூபாய் கொடுத்து ஒன்று வாங்கிக்கிற வேண்டியது. வாங்கின பிறகு நீங்கள் உங்களை மாதிரி ஒரு 3 பேரை, 2 ஏதோ நம்பர் 5 பேரை சேர்த்து விட்டீங்க என்று சொன்னா ஒரு படுக்கைக்கு 5,000 ரூபாய் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். நீங்க 5 பேரை சேர்த்து விட்டீங்கன்னு சொன்னா கொடுத்துருவோம், உங்களுக்கு 25 ரூபா வந்துடும். 25 ரூபாய் வந்துருது, படுக்கை ஃப்ரீயா போயிடுது. அந்த 5 பேரும் அவன் ஒரு 5 பேரை 25 பேரை சேர்த்து விட்டான்னு சொன்னா எவ்வளவு ஆச்சு? இப்ப எவ்வளவு ஆச்சு? 1.5 லட்சம் ரூபாய் ஆச்சு. அதாவது 25,000 ரூபாய் கிடைக்கிறதுக்கு பதிலா என்ன ஆயிரும்? 5 பேரும் 5 ஒவ்வொருத்தன் 5 பேர் சேர்ப்பானே. நீங்க சேர்த்து விட்ட 5 பேரு ஒவ்வொருத்தனும் மெனக்கட்டு ஆளுக்கு 5 பேரை கொண்டாந்து விடுவான். அப்ப 25 பேரை சேர்த்துறாங்க. 25 இன்ட்டு 25 எவ்வளவு ஆச்சு? உங்களுக்கு மட்டும் கிடைக்கிற 1.5 லட்சம் ரூபாய். நீங்க அது மாதிரி 5 பேர், நீங்க 5 பேர் சேர்த்து விட்டதுக்கு 25 ரூபாய் கிடைச்சிரும். நீங்க சேர்த்து விட்டு 5 பேர் ஒரு 25 பேரை சேர்ப்பானே, அந்த கணக்கு வந்து உங்களை மாசம் மாசம் கூப்பிட்டு இருந்தாங்க 1.5 லட்சம் ரூபாய் செக்கு தருவோம். இதை வந்து அவர் விவரமா சொல்லுவாங்க, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், அதுல பவர் பாயிண்ட்ல இந்த கம்பெனியில நான் சேர்ந்த பிறகு இன்றைக்கு மாதத்திற்கு 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். ஏன் சம்பாதிக்க முடியாது? சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கலாம். இது சரியாக இருந்தா கேள்வி. இது ஒரு மனிதன் செய்யலாமா? இதுல தார்மீக நெறி இருக்குதா அப்படிங்கிறத பார்க்காம என்ன செய்யறது? இந்த ஒண்ணும் இல்லாத இந்த பொருளும் யூஸ் ஆகாது. இந்த ஒண்ணும் இல்லாத இந்த பொருளுக்காக வேண்டி இது பேருக்கு படுக்கையை சொல்லுவாங்க, வாட்சியை சொல்லுவாங்க, என்னத்தையாவது ஒண்ணு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு பொருளை காட்டி என்ன செய்வாங்க, இதை வந்து நீங்க அந்த பொருளை பத்தி ஆகா ஓஹோன்னு கூட குறைய அங்க சொல்லி இந்த மாதிரி இந்த பொருளை பத்தி தான் டிக்ளேர் பண்ணணும். அவனு 25 ரூபாய் கட்ட விட்டு அவனுக்கு ஒரு படுக்கை போய் சேர்ந்துடும். இந்த படுக்கையோட ரேட் என்ன இருக்கு? சாதாரண படுக்கை ரேட்டை விட கம்மியா தான் இருக்கும். ஒரு 500 ரூபா ஆகும். அதுக்கு அதனுடைய மொத்த தயாரிப்புல என்ன ஆகும்? ஒரு 500 ரூபா ஆகும். அதுல மூலிகை அதுன்னு என்னமோ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் பண்ணி என்ன 24,000 ரூபாய் ஒரு படுக்கையில சம்பாதிக்கிறான். ஆனா 5000 ரூபாய் போயிட்டு போகுதுடா. ஒரு பொருளுக்கு அதுல குணமே இருக்காது, படுக்கையா யூஸ் ஆகும்ல, படுத்துக்கலாம், ஒரு மெத்த மாதிரி படுத்துக்கலாம். சரி, அதுக்கு ஒரு 5000 ரூபான்னு வச்சுக்க, 20,000 ரூபாய் அவனுக்கு என்ன செய்ய லட்டு மாதிரி அந்த கம்பெனிக்காரனு கிடைக்குது. அந்த 20,000 தான் உனக்கு 5000 ரூபாய் தர்றான்.
இந்த 20,000 ரூபாய் 5,000 ஒண்ணும் இல்லாத ஒரு பொருளை ஒரு பெரிய பில்டப் கொடுத்து என்ன செய்யறான், இது மாதிரி பண்றாங்க. இது ஒரு வகையான மல்டி லெவல் மார்க்கெட்டிங். இது வந்து இதுல எந்த நேர்மையாவது இருக்குதா? Islam சொல்லக்கூடிய வகையில ஏமாத்தக்கூடாது, ஃப்ராட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமே, அவ்வளவு இதுல இருக்குதா இல்லையா? இதுல என்ன இதுல வியாபார நேர்மை இருக்குது? ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு வகை. சில மீதி உள்ளதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். மல்டி லெவல்ல நிறைய இருக்குது வழங்குதா? எல்லா வகையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஹலாலான மல்டி லெவல்லாம் ஏமாத்தி திட்டாங்க சில பேர். மல்டி லெவல்ல ஹலாலா இருக்க முடியாது வழங்குதா? அதுல ஃப்ராடு, அது வந்து நல்ல ஹலாலான சாராயம்னு சொன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் அது. அதனால இது வகையில எல்லாமே ஃப்ராடு தான். அதுல என்னென்ன மாதிரிலாம் ஃப்ராடு நடக்குது என்பது நாளைக்கு பார்ப்போம்.